வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
கூட்டம் வெள்ளமான உணர்ந்து நந்தி வாகனமான நாட்டியா பெண்களாடும்
மலையாள புகழாட மங்க
அங்கே விளையாடு
மானாட மழுவாட மலையாள புகழாட மங்க
ஐயா ஈசானே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜன்
மானாட மழுவாட மலையாள புகழாட மங்க
மானாட மழுவாட மதியாட புகழாட மங்கசிவ காவியாடம்.
மானாட மழுவாட மலையாள புகழாட மங்க
திருப்பரங்குன்றத்தில் மீதிருந்தாய் முருகா, திருப்பரங்குன்றத்தில் மீதிருத்தாய் முருகா, திருத்தணி மலை மேல எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் முருகா, திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் மீதிருத்தாய் முருகா,
நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பயில இருக்கும் ஞான பழம், பயில இருக்கும் ஞான பழம், பார்வையிலே கொடுக்கும் கண்ட பழம், பழமொழி சோலையில் முகந்த பழம், பக்தி மதியோடு வருவோர் ஞான பழம்.
ஏன் ஓடுற? ஆத்துல போ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு முருகப்பெருமானே, சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
பக்தா
உனக்கான கோயில் கொஞ்சம் இல்லை, இங்கே உருவாகும் அன்பு கோபுரம் இல்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலித்தாய்.
முருகா முருகப்பெருமானே, அதாவது வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி, இந்த பூ காவடி, என்னென்னமா காவடி எடுத்து வருவாங்க பணக்காரர்கள்.
எப்படி
நான் இல்லாத ஏழை. இந்த காட்டு பயிரில் இந்த கீத்து கிடைக்குமான்னு நினைச்சு கூட பார்க்கல. இருந்தாலும் அப்படியே சுத்தி ரவுண்டடி பார்த்தேன். நான் தூங்குற நேரம் போவேன், மூச்சிட்டு நேரமெல்லாம் நான் பெருமைக்காக சொல்ல, முருகா ஞான பண்டிதா அப்படின்னு என்னோட நாமதேயத்துல எனக்கு வாயிலே வரும். முருகாட்டு உள்ள போனேன். இப்படி திரும்பி பார்த்தேன் விட்டேன். இந்த ஊர் டாப்ல கீத்து போட்டு மேய்ஞ்சிருக்காங்க. அப்படியே ஒரு கீத்து ஏத்துவாங்க. ஐயா, வசதி உள்ளவர்கள் அவ்வாறு வருஷத்துக்கு காவடி எடுத்து வருவாங்க. நான் வசதி வாய்ப்பு பத்தாதவன். பாருங்க, கண்டபுல் தட்டி பொழுது பஸ் ஸ்டாப்ல நான் சீட்டு போட்டு தான் வீடு கட்டிருக்கேன். மெத்த விட்ட தெருவு காட்டுல இப்ப 5 வருஷமா கட்டி போட்டு அங்க சீட்டு போட்டுக்க வெயில இருந்தா உட்கார முடியல.
மரத்தடியில போட்டு
இத வந்து எப்படியோ முருகா, இது என்ன காவடி நீங்க ஏத்துக்கீங்களா தெரியாது, எனக்கு நல்ல வரக்கூடு சாமி, என்னால முடிஞ்ச ஒரு கீத்து காவடி.
டே பக்தா, யாரா இருந்த போதும் சரி, ஒருவர் தெய்வத்தை வழிபாடு செய்கிறார் என்றால் ஆணவத்தோடு அகங்காரத்தோடு அது சாமி வந்துதான் அவனு எனக்கு நான் வச்சதுதான் சாமி, நான் கூப்பிட்டா வரும் அப்படின்னு சொன்னா சாமி வராது. நீ எத்தனை 16 வகை பதார்த்தத்தை கொண்டு போய் அதை முன்னே வைத்து படைத்தாலும் சரி, ஆணவத்தோடு வழிபட்டால் அது வராது. அன்போடு சும்மா போய் நின்றுக்கிட்டு அம்மா தாயே அப்பா முருகா என்று எந்த தெய்வத்தை வணங்குகிறாயோ அன்போடு அழைத்தால் அது ஓடோடி வரும். ஆணவத்தோடு அழைச்சின்னா அது வருமா? அது உனக்கு அது.
ஐயா,
அப்படி உன்னுடைய எண்ணத்திற்கும் உன்னுடைய மன சாந்திக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் உனக்கு கண்டிப்பா நான் அந்த காவடியை ஏத்துக்கிறேன். நீ கவலையே பட வேணாம்.
சுவாமி, இருந்தாலும் மனிதன் அவனவன் புகழை அவன் பேசிக் கொண்டிருப்பான்.
ஆமா,
இந்த சேகர் பையன் மட்டும் ராவா ராமணி நான் குலைக்க மாதிரி குலைப்பேன். ஏன் போறேன்னு போற நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறத பின்னாடி முன்னாடி ஒத்துழைப்பேன். செத்த படுக்குன்னு அசர மாட்டேன். என் காடு வந்து நான் கட்டு கட்டி வந்தவொன்னு 6 மாசம் கழிச்சா டாக்டர் விருத்தாச்சலம் கோகுலகிருஷ்ணன், அதாவது எலும்பு டாக்டர், பால் தங்கி ரயில்வே பால் தங்கி இருக்கான் அந்த புண்ணியமா. இருந்தாலும் உனக்கு 2-3 வருஷம் ஆகும் நான் கால் கிடைக்கிறதுக்கு, ஏன் நடக்க முடியாதுன்னு சொன்னார். 31வது நாடு அந்த தொள்ளாறு புத்தேரி பெருமா கோயில்ல வருஷம் போய் வேஷம் போட்டு வெளியே வந்தேன். முருகா, எனக்கு எது வேண்டாம், எனக்கு திறமை இருக்கு, உழைப்பு இருக்கு, என்னால் சம்பாதிச்சு முன்னேற முடியும். என் காலு கைக்கு வாய்க்கு சேர இல்லாமல் என் மனைவி பிள்ளைகளை
அதுதான் என்னைக்கும் கிடைக்கும். எனக்கு பணம் காசை கொடுன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
வேண்டாம்,
அவங்க அவங்க உழைப்புக்கு தகுந்தாற் போலதான் பணம் காசு பவுன் பொன் பொருள் எல்லாம் வாங்க
நான் உழைச்சிக்கிறேங்க ஐயா.
உழைப்பு இருக்கே, கை கால் தெம்பு மட்டும் கொடுங்க போதும்.
உடம்புக்கு தெம்பு கொடு, அதுதான் தேவை. கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும்.
அப்படியாகட்டும் சுவாமி.
அதை விடவும் அப்படி 33 கோடி தேவர்கள்.
வாங்க. ஏங்க ஒரு கீத்து இருந்ததுங்க. யார் ஊரா இருந்தா நமக்கு என்ன இருக்கு? இன்னும் ஒரு 10-15 கீத்து இருந்ததுன்னா கண்டபுரத்துல பொடி ஷாப்ல கடை வச்சிருக்கல, பொட்டி கடை. என் கடைக்கு முன்னாடி 4 கை நட்டு இன்னும் ஒரு 10 கீத்து கொடுத்துக்கிட்டா கொட்டி போட்டு அப்படி குழு குழு உட்காந்துருப்ப.
இதுதான் சுயநலவாதி. இப்பதானே சொன்னேன், இதுதான் சுயநலவாதி.
ஆமாங்க. இல்லைங்க, நான் கேட்டு வாங்குறேங்க.
சரி வா.
இல்லாட்டா என்ன கொடுக்குறேன் வாயில போட்டுக்கிட்டு.
அதை பத்தி கேட்டு வாங்கி தப்பு.
டேய் வாடா வா.
ஓ ஏங்க
33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், கன்னடர், கிம்புருடர், அஷ்டத்துக்கு சூழ்ந்த சபரமாத்தானே வந்து நான் யார், யாருடைய பிள்ளை, என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய செய்தி சாரம் என்ன இது தெரியுமா உனக்கு?
ஏய் வந்தனே யார்? ஒரு மாங்கன்னிக்காக நீ கோச்சிட்டு போன மனுஷன் நீனு. பழம் நீ எப்பா,
ஒரடி ஒரடி
பழம் நீ எப்பா, ஞான பழம் நீ எப்பா. எனக்கு 2 சம்பளம் கொடுக்குறீங்க, 10 ரூபா கொடுக்க மாட்டீங்களா சேர்த்து? பழம் நீ எப்பா, ஞான பழம் நீ எப்பா, தமிழ் ஞான பழம் நீ எப்பா. முருகா, நீங்கள் யாரை வந்து நன்றாக தெரியும். கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் விருத்தாச்சலம் திட்டக்குடி வட்டம் தமிழர் தெருக்கூத்து நலச்சங்கத்தின் மாவட்ட தலைவராக சின்ன பிள்ளையா இருந்தாலும் என் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குன்னு சொல்லி ஆசைப்பட்டேன். கடவுள் வரப்பிரசாதமா 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் ஒரு நல்ல ஒரு மாவட்ட தலைவரா எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு போன காலம் அதனால தான் கிடைச்சது. பென்ஷன் வாங்கி கொடுக்குறது, 500 வாங்கி கொடுக்கறது. கணவர் இறந்து போனா நாடகாரங்க புருஷன் இறந்து போனாக்க அந்த மனைவிகளுக்கு அந்த பென்ஷனை வாங்கி கொடுக்கறது, அப்படி ஒரு நல்லது செஞ்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் நீங்கள் யாரும் தெரியும், நீங்க மாவட்ட செயற்குழு உறுப்பினரா இருக்கீங்க. நீங்களும் கண்டமூர்ச்சி வடகாலத்தூர்ல இருக்கீங்க. நான் கண்டமூர்ச்சி மெயின் ரோட்ல இருக்கேன். நம்ம ஊரை பத்தி உங்களை பத்தி என்ன பத்தி தெரியாம இருக்குமா?
ஒன்னு இந்த ஊரே கேட்டாங்க
இந்த மோசம் போட்டீங்கல்ல, மோசம்.
வேடம் எங்க இருக்கின்றேன்?
இந்த வேடத்துக்கு பேர் சொல்லுங்க. ஆ
கண்ணுதாஜ கண்மூருகம் கண்ணுதாஜ கண்மூரு மண்ணையுண்டா பால்மாரு அந்த மண்ணையுண்டா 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 ஹரி சுப்பிரமணியம் கைலாசவாசன்
எங்க <laughs>
எப்படி தெரிகிறதா?
எப்படிங்க?
முன்னமே சூரபத்மன், பானுகோபன், நளன், பிங்களன், தாரகன், கண்டன், கார்கோடகன் இவர்களெல்லாம் பிறந்து தேவர்களை அதம் செய்து வந்தார்கள்.
முன்னமே சூரபத்மன், பானுகோபன், நளன், பிங்களன், தாரகன்,
அப்பொழுது அவர்களுடைய ஒருத்தரை தாங்க முடியாமல் படிக்கு அனைவரும் ஒன்றாகத்தானே ஓடி என் தந்தையாரிடத்திலே முறையிட்டார்.
அம்மா டீ போடுங்கம்மா.
அப்படி முறையிடும் பொழுது அவருக்கோ கோபம் பிரவேசித்து நெற்றி கண்ணை திறந்து அக்கினி பொறிகளை வர செய்து தாமர தடாகத்திலே ஏவி விட்டார். அந்த தாமர தடாகத்திலே 6 தாமரை தடாகத்தில் 6 தாமரை பூவில் 6 குழந்தையாகத்தானே மிதங்கினேன்.
ஓ, ஏங்க அதுக்குள்ள போறீங்க? இல்ல, நீங்க விடிய காலம் ஏரி விளையாட்டை போட்டு போங்க போடுன்னு சொல்லுதாரு. 6 இலையில நீங்க
6 தாமரையில் ஒரு தாமரையில் ஒரு குழந்தை, 6 தாமரையில் 6 குழந்தையாகத்தானே மிதங்கினேன்.
குழந்தை சரிதான்.
அப்படி மிதங்கி வரும்பொழுது கார்த்திகை பெண்கள் பாலும்
நாடகக்காரன் என்னய்யா?
கார்த்திகை பெண்கள் பாலும் கார்த்திகை பெண்கள் பாலும் கனிவான உண்டா போலும் கார்த்திகை பெண்களிடம் பால் குடித்து வளர்ந்து வந்தேன். அப்படி வரக்கூடிய நேரத்திலே அந்த மார்க்கமாத்தானே படிகளுக்கு வந்தார். யாரு?
தந்தை.
பரமேட்டியாரும் பார்வதியும் பார்த்து விட்டு, சுவாமி, இந்த குழந்தையை பார்த்தால் விசித்திரமாகத்தானே இருக்கிறது.
6 எல்லாம் இருக்கு அந்த குழந்தை. 6 குழந்தையா?
ஆமா இருக்கே, இது யாருடைய குழந்தை என்று கேட்டார். யாரு?
6.
உமா பார்வதி. சிவன் பார்த்து விட்டு, கண்மணி, இது நம்முடைய குழந்தைதான் என்று தெரிவித்தார். பரமேட்டியார் பார்வதியான இறங்கி வந்து என்னை பார்க்கக்கூடிய நேரத்திலே 6 குழந்தையாகத்தானே இருந்தேன். ஓடோடி சென்றேன், 6 குழந்தை.
ஆமா, இப்படி கை நீட்டி இப்படி கூட்டினார்கள்.
உமா பார்வதி பார்த்து விட்டு, ஆமா, வாருங்கள் கண்மணியா என்று அழைத்தார். அப்பொழுது என் உடல் ஒன்றாகவும் சிரம் ஆறாகவும் கரம் 12ஆகவும் உதரித்து எனக்கு ஆர்வம் என்று பெயர் சூட்டினார்.
6 குழந்தை. அதுதான் புல்லு இல்ல, ஆறாம் ஒரு புள்ள பிறந்தா ஆறுமுகம்னு வைக்கிறாங்களா?
ஆமா, அதை விடவும் அப்படி பருவகாலம் வந்தவுடனே அந்த கொடிய தாருதான் தன்னை
சரி வச்சா
எப்படி என்றால் அப்படி அசுரர்களை சம்மாரம் செய்து வரக்கூடிய நேரத்திலே பிரம்மதேவனுக்கு 4 வேதத்துக்கு அர்த்தம் கேட்டான். பிரம்மாயா ருக்கு யஜூர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்கள், அந்த வேதங்களை கையில வைத்துக் கொண்டு உலகத்தை சிருஷ்டிக்கக்கூடிய கர்த்தா நாம் தானே, நம்மளை விட்டா வேற யார் ஆளு என்று ஆணவத்தோடு இருந்தார். அவர் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று ஓடோடி சென்று, ஐயா பிரம்மா, இந்த உலகத்தை சிருஷ்டிக்கக்கூடிய கர்த்தா நீங்கள் தான், இந்த உலகத்தை சிருஷ்டிக்கக்கூடிய கர்த்தா நீங்கள் தான்.
யோ வாய அடிக்க வர.
உங்களிடத்திலே 4 வேதம் இருக்கிறது. ருக்கு யஜூர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதம் இருக்கிறது. இதை வச்சுதானே உலகத்தை சிருஷ்டிக்கிறீங்க.
ஆமா
இந்த 4 வேதத்துக்கு அர்த்தம் சொல்லுங்க என்று கேட்கக்கூடிய நேரத்திலே பார்த்தார். அவருக்கு அர்த்தம் தெரியல.
தெரியல.
அப்ப முடித்துக் கொண்டே இருந்தார். இங்க வாருங்கள் என்று அழைத்து அந்த 4 வேதத்துக்கு அர்த்தம் சொல்லி அவரை பிடித்து சிறைச்சாலையில் அழைத்து,
அது சரி, அப்ப தப்பிச்சு தண்டனை தானே.
அப்படி செய்த உடனே என்னை அழைத்து என் தந்தை புத்தி புகட்டினார். அப்பாவா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் தப்பு தப்பு தான் என்று தெரிவித்து விட்டு, எனக்கோ அந்த அசுரனை சம்மாரம் செய்ததால் தேவனெல்லாம் ஒன்றாக கூடி அந்த தேவேந்திரனுடைய பெண் இருக்கிறார் தேவயானை, அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
சரிதான்.
அதை விடவும் அப்படி திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்திலே பார்த்தார் யாரு?
யார்?
அந்த கலகக்காரன் நாரதானால். நாரத மகாமுனிவர் தெய்வலோகத்து மாங்கனி என்று ஒரு மாங்கனி கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆ ஆ ஆமா, யாரு?
யாருகிட்ட?
உங்க அப்பா அம்மாட்ட.
எங்க தாய் தந்தையர் இடத்துல கொண்டு வந்து கொடுத்தவனே நானே அண்ணனும் பார்த்து என்ன செஞ்சோம்?
ஆ ஆ
அந்த மாங்கனியை கொடு என்று கேட்டோம். அந்த மாங்கனியை கேட்ட உடனே பார்த்தார் என் தந்தை, ஏன் சண்டை பிடிச்சுக்கிறீங்க? இந்த மாங்கனியை ரெண்டா அறுத்து ஆளுக்கு பாதியை கொடுத்தார் என்று தெரிவித்தார்.
ஆ
பார்த்தார் நாரதர், இது தெய்வலோகத்து மாங்கனி, இந்த மாங்கனியை அறுத்து கொடுத்தால் இது நல்லதில்லை, இது யார் சாப்பிட்டாலும் முழுதாக சாப்பிட வேண்டும் என்று, யார் சாப்பிட்டாலும் முழுதாக சாப்பிட வேண்டும் என்று மனதிலே கோரி தெரிவிக்க, அப்பொழுது பார்த்தார் இது என்ன செய்வது என்று திகைத்துக் கொண்டிருந்தார்.
நீ ஆ ஆ ஆ
அப்பொழுதுதான் ஒரு போட்டி வச்சாங்க. இந்த உலகத்தை யார் ஒரு வழியில் சுத்தி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த
நாரதனுக்கு அதே வேலை.
சொன்னது என் தந்தை.
ஆமா,
இந்த உலகத்தை யார் சுத்தி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த மாங்கனி என்று தெரிவித்தார்.
அவர் விளையாட்டா சொல்லிட்டாரு.
ஆமா. அப்பொழுது பார்த்தேன், எனக்கு என்ன வாகனம் எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர சென்று விட்டேன்.
மயில் வாகனம்
ஆனா விநாயகருக்கு என்ன வாகனம்?
பெருசாலி வாகனம், ஓட்ட சுத்தம்.
அது எம்மா தூரம் போகும்? அந்த வாகனத்தை வைத்துக் கொண்டு திரித்துக் கொண்டு இருந்தார். அப்பொழுது கேட்டார், உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த சபையிலே இருந்தவர்கள், உலகம் என்றால் ஒன்றுதான், அம்மையப்பன் என்றால் ஒன்றுதான்.
என்ன?
இந்த உலகத்திலே நாம் பூமியிலே பிறந்து இதுதான் தெய்வம், இவர்தான் உன் அப்பா, இவர்தான் உன் தாத்தா, இவர்தான் உன் பாட்டி, இந்த உலகத்தை காட்டக்கூடியவர் நம்ம அம்மா. நமக்கு புத்தி புகட்டக்கூடியவர் யாரு? நம் தந்தை. அவர்களுக்கு பின்னால குரு, அதற்கு பின்னால்தான் தெய்வம்.
தெய்வம்
அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் என்ன பெருசா? உன் தாய் தந்தையை சுற்றினால் இந்த உலகத்தை சுற்றியதான் தானே அர்த்தம் என்று தெரிவித்தார்கள்.
யார்? நாரதன்.
ஆமா. அப்பொழுது உலகத்தை சுற்றி வருவதற்கு பதிலாக என் தாய் தந்தையை சுற்றி வந்து விநாயகர் பெருமான் மாங்கனியை பெற்றுக் கொண்டார்.
அது சரி,
நான் நடக்கூடிய நேரத்திலே பார்த்தேன் அல்லவா, பெரியோர்களாக சேர்ந்து நடித்த நாடகம் ரொம்ப மிக்க மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
இனி உங்களுடன் ஒரு கணம் இருக்க மாட்டேன். என் நாடு, என் மக்கள், என் தேசம் என்று நான் செல்லுகிறேன் என்று பழனிக்கு அன்றே சென்று விட்டேன். ஆனால் அன்றிலிருந்து வாரை அண்ணாரை காணாதே, அன்றிலிருந்து வாரை அண்ணாரை காணாதே. இன்று என் தாய் தந்தையை பார்க்க போக
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ ஒண்ணும் பண்ண வேணாம். அங்கே இருந்து தெய்வானியை திருமணம் செய்து கொண்டு வந்துவிட்டேன்.
ஆமா,
ஆனா யாருக்கும் தேவருக்கும் தெரியாது, எங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியாது. வள்ளி என்று ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கின்றேன், காதலித்து திருமணம் செய்திருக்கின்றேன். அதனால இதுவரைக்கும் என் தாய் தந்தை யாருன்னு என் மனைவிக்கு தெரியாது.
தெரியாது.
இன்று என் மனைவியை இரண்டையும் கூட்டிக் கொண்டு என் தாய் தந்தையை பார்க்க போக வேண்டும். அதனால அந்த புறம் சென்று என் வள்ளியை நான் அழைத்து அது சீக்கிரமாக அழைத்து வருவேன்.
வள்ளி பெரிய பொண்டாட்டி சின்ன பொண்டாட்டியா?
காதலித்த மனைவிடா வள்ளி. வள்ளி.
லவ்வா?
ஆமா. அப்புறம்
எனக்கு தெரியும், அக்கிவ பொண்டாட்டி பொண்டாட்டி சொல்லிச்சு. இவ ஆட்டோ ஓட்டி போறா, சைட் அடிக்கிறா, சைட் அடிக்கிறான்னு சொல்லிச்சு.
வள்ளி.
ஏன் நொண்டி தம்பி?
என் மகனே,
சபாஷ்.
உனக்கு யார் கொடுப்பா பால் உனக்கு?
என் மகனே.
உனக்கு
யார் கொடுப்பார் பால் உனக்கு?
கண்ணை பாலு அடுப்பிலையும் நம்ம பாலகனும் தொட்டிலும்
அலங்கடுப்பினிலே அந்த பாலகனும் தொட்டிலே
அந்த பாலாயருக்கு வேணும். நம்ம பாலகன தூக்கு வேணும்.
இறக்கு வேணும்,
இந்த ராமோஜி ராமம் பேரும் பிரபல.